எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா Hari_Engineering வலியொலி ஊடாக உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். இன்றைக்கு எங்கே ரெண்டு சந்திக்கிறோம்னு சொன்னால் லண்டனில் ஹரோவில் இருக்க ஹரோ லெசர் சென்டர்லேருந்து இப்போ நான் காய்ச்சி இருக்கேன். என்ன மாதிரின்னு சொன்னால் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட Hari_Engineering நிறுவனத்தின் ஸ்டோல் ஒன்று இங்கே வைக்கப்பட்டு இன்றைக்கு இங்கே எக்ஸிபிஷன் நடக்க இருக்கு. எக்ஸிபிஷனுக்கான முன்னாய்த்த ஏற்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து கொண்டு இருக்கு. அதெல்லாம் நீங்கள் இப்போ வந்து பார்த்துக்கலாம். இந்த எக்ஸிபிஷனில் நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எங்களோட ஸ்டோல் வச்சு இங்கே எங்களோட மார்க்கெட்டிங்கை வந்து லண்டன் லண்டனில் நாளைக்கு இன்றைக்கு நாளைக்கு வந்து நிறைய ஒரு ஓவர் டென் தௌசண்ட் பீப்புள் வந்து இங்கே வர இருக்கணும். அதுக்கு வந்து எங்களோட மார்க்கெட்டிங் செய்கிறதுக்காக வந்திருக்கோம். எங்களோட ஒரு சகோதர நிறுவனமான ஆண்ட்ரைன் ஏன்ட்ரியன் solar solar power green limited நிறுவனமும் வந்திருக்கிறோம். அவங்களோட அவைன்ற சோலர் அவைன்ற ஸ்டோலும் இங்கே எல்லாம் வச்சிருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இங்கே இப்போ வந்து அந்த முன்னே அதாவது எக்ஸிபிஷன் தொடங்க முன்னம் இங்கே என்னென்ன முன்னேற்பாடுகள் நடந்துட்டு உங்களுக்கு காணொலியில் காட்ட போகிறோம் பாருங்க. எப்படி ஹரோ லெசர் சென்டர்லாம் வந்து எப்படி வந்து நாங்கள் ஏற்பாடு செய்து வைக்கிறோம். நிறைய கம்பெனிகள் தங்களோட ஸ்டோலை வந்து வச்சு தங்களுக்கான மார்க்கெட்டிங் உரிய அரேஞ்ச்மெண்ட்டை செய்து கொண்டிருக்கிறோம். இன்னொரு ஒன் ஹவரில் ப்ரோக்ராம் தொடங்க போகுது. வாங்க எப்படியான ஏற்பாடுலாம் நடந்து கொண்டிருக்குன்னு பார்ப்போம். ஸோ முன்னுக்கு பாருங்க, எங்களோட மக்க எங்களோட தமிழ் மக்கள்கிட்ட பாரம்பரிய முறைப்படி இந்த ப்ரோக்ராம் வந்து ஆரம்பிக்க இருக்கு. குத்துவிழாக்கெல்லாம் ரெடியாக இருக்குது. ஸோ முன்னுக்கு வரவேற்கிறதுக்கு நிறைவிடம் நிறைவிட சென்டர்லாம் தயாராக வச்சிருக்கிறோம். அதை ட்ரெடிஷனாக வந்து எங்களோட கலை கலாச்சாரப்படி ஒரு பாரம்பரிய முறையில் வந்து இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா ஒன் ஹவரில் இந்த ப்ரோக்ராம் தொடங்க போகுது. அதுக்கு முன்னான ஏற்பாடுகள் பாருங்க, எப்படி எப்படியான ஏற்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. ஸோ தீப்திகா வந்து வீடியோ பண்ணுறா, வடிவா வீடியோ பண்ணுறா, எனக்கு தெரியாது. பார்ப்போம் எப்படியெல்லாம் வீடியோ நடந்து. வாங்க உள்ளுக்குள்ள பார்ப்போம் ஒன்று ஒன்றா என்ன நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி. இதில் வந்து நிறைய இது வந்து தமிழ் சேம்பர் ஆஃப் காமர்ஸ், எங்களோட British Tamil chamber of commerce தான் இந்த ப்ரோக்ராமை ஆர்கனைஸ் பண்ணுது. அவை ஒவ்வொரு இயரும் வந்து இதை வந்து செய்யணும். இதில் வந்து எங்களுக்கு இந்த முறை ஹரிஞர் நாங்களும் இந்த ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அதோட வந்து பிரிட்டிஷ் தமிழ் சேம்பர் ஆஃப் காமர்ஸுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களோட ஒரு சகோதர நிறுவனமான இந்த Adrian Adrian solar green solar green private லிமிடெட்டுக்கு நன்றி சொல்லணும். இந்த இடத்துல நாங்கள் நிற்கிறதுக்கு அவை ஒரு மெயின் காரணம். ஸோ அண்டனாக இதில் வந்து நான் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இனிமேல் நாங்கள் அந்த ஏற்பாடெல்லாம் பார்ப்போம் எப்படி எப்படி நடந்து வந்து. நீங்கள் வடிவா எல்லாத்தையும் வீடியோ எடுங்க, வடிவா வீடியோ எடுத்து எல்லாம் காட்டுங்க. எப்படி எப்படி நாங்கள் எங்களோட ஸ்டோலுக்கு போவோம். முதல் எங்களுடைய எல்லாம் வடிவாக காட்டுவோம். இதில் வந்து எங்களை சாப்பாட்டு அரேஞ்ச்மெண்ட்டுகள், சாப்பாடுகள், ப்ரோக்ராமுக்கு முன்னுக்கு ஸ்டேஜுகள், அவார்டிங் செரிமனி நாளைக்கு நடக்க இருக்கு. இப்போ ப்ரோக்ராம் தொடங்கினா பிறகு இந்த காணொலி உங்களுக்கு நான் தொடர்ந்து வந்துருக்கேன். யா என்னென்னு சொன்னால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட இந்த Tamil chamber of commerce, British Tamil chamber of commerce executive member mister Selvanathan தான் இப்போ என்னோட நிற்கிறார்.
Selvanam.
ஸோ அண்ணா, இது எவ்வளோ காலமாக நடக்குது எப்படின்னு சொல்லுவோம்.
இது பத்து வருட காலமாக நடக்குது.
ஆ
இந்த எங்க இந்த இது வந்து எங்க தமிழ் வியா- ம- மக்களுடைய வியாபாரத்தை நாங்கள் இந்த பிளாட்ஃபார்ம் ஊக்குவிக்கிறோம்.
ஊக்குவிக்கிறது. அதாவது பிரிட்டனில் வந்து இங்கே வந்து எங்களோட தமிழ் கம்யூனிட்டி, எங்களோட தமிழ் மக்கள்கிட்ட வியாபாரங்கள் ஒன்று பணி எல்லாரையும் வளர்க்குறதுக்காக உண்மையாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பரந்த மனப்பான்மையோடு செய்து கொண்டிருக்கணும். என்ற எங்களோட கம்யூனிட்டின்ற பிஸ்னஸ் லெவலை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வருவதற்கான ஒரு ஏற்பாடு தான் இந்த ஏற்பாடு. இது எவ்ரி இயர் வந்து அவைகள் செய்து கொண்டிருக்கணும். உண்மையிலேயே வந்து எங்களை மாதிரியான தொழில் முயற்சியாளர்கள் இப்படி வந்தோம்டா நாங்களும் வாழ்ந்து மற்றவையும் வாழ வைக்கலாம்.
வணக்கம்.
அதுதான் எங்களோட மெயின் நோக்கம். இப்போ அண்ணா வந்து உங்களுக்கு இப்போ டென் இயர்ஸாக செய்து கொண்டிருக்கணுமா.
ம்.
இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது எல்லாம் நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. ஸோ அதை ஃபாலோ பண்ணி கட்டாயம் வந்து செய்யலாம் எல்லாரும்.
ஓ, செய்யலாம் என்று என்போம் என்றும் பெற வேணும்.
ஜோ ஜாம்பத்து இன்பம் மற்றவர்களும் பெறணும். அதான் மெயின் வந்து உண்மையாக வந்து எங்களுடைய தமிழ் கம்யூனிட்டி அங்கே வந்து நாங்கள் கல்வியிலையும் பொருளாதாரத்திலையும் பிரதானமாக பலமாக இருந்தோம்னா எங்களோட கட்டமைப்பை யாருமே உடைக்கலாது.
ம். கொள்ள யாரும் வைக்கிறார்
நாங்கள் எந்த அரசியல்வாதியும் யாருமே நம்பவும் தேவையில்லை.
நம்ம
இது ரெண்டையும் பலமாக வச்சுக்கொண்டால் பொருளாதாரம் மெயின். அந்த பொருளாதாரத்தை நிமித்துற நோக்கமாக தான் இந்த தமிழ் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் வந்து இந்த ஒவ்வொரு வருஷமும் இந்த இதை செய்து கட்டாயம் நீங்கள் இதுகளெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணினீங்கன்னா எங்களோட வியாபாரத்தை அடுத்த லெவலுக்கு கட்டாயம் கொண்டு போகலாம்.
கட்டை கொண்டு வரலாம்.
என்ன
ஆமாம். இந்த ம், தமிழ் வர்த்தக ச- சம்மேளனம் ஒவ்வொரு வ- வருடமும் எங்கள்ட நீ ப- புது வருடம் தமிழ் புது வருடத்துக்கு மு- மு- ஒரு பிந்தி நாளில் அதே மாதத்தில் நடக்கும்.
பிந்திய இப்போ தமிழ் பொது இடத்துக்கு பிந்திய நாளில் நடக்கும். அதே மாதிரி இந்த இது வந்து நடக்கும்.
ஆ, அது நடக்கும். ஆமாம்.
அது உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு விஷயம். நீங்கள் இப்படி செய்கிறது என்னென்னா உண்மையாக எங்களோட எங்களோட கம்யூனிட்டி பொருளாதாரத்தை அதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்பாடு இது.
உங்களுக்கு
ஸோ thanks அண்ணா, இது கண்டினியூ பண்ணி நடக்கணும், கடவுளை பிரார்த்திக்கிறோம்.
ஆமாம். உங்களோட குட் லக் ரெண்டு பேருக்கும். உங்களோட குட் லக்.
Thanks அண்ணா.
உங்களோட உங்களோட இது உங்களோட மார்க்கெட்டிங் வந்து நல்லா செய்யுங்க.
ஆமாம் ஆமாம் கட்டாயம். Thank you so much Anna, thank you so much.
No problem.
So வாங்க உள்ளுக்கு பார்ப்போம் எல்லாத்தையும். அதில் பார்த்தீங்கன்னா எங்களோட சகோதரர்கள் வந்து டீ குடிச்சு கொண்டிருக்கணும். உங்களுக்கு தரமா இன்டர்வியூ கேட்டுப்பாங்க.
யூடியூப்
இதுல வந்து பெரியண்ணா ஆல்ரெடி எனக்கு இந்த ஃப்ரெண்ட் இவர். நாங்கள் ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னமே எங்களுக்கு ரெண்டு தொடர்பு இருக்கு. இவேண்ட எங்களோட ஐபிசிக்கு ஊடாக நாங்கள் நிறைய மார்க்கெட்டிங் செய்கிறோம். அதில் சரியான அந்த மார்க்கெட்டிங் எனக்கு எடுத்து போடுறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட சகோதரர் உங்களுக்கு தெரிஞ்சார்கள்
ஆனா உங்களை நாங்க என்னண்டு Hari Engineering சொல்லி உங்களோட பில்டிங்ல பார்த்தோம். நீ எங்கட வைஃபின் இடம் நீங்க கரவெட்டி கரவெட்டி ஓ அவ நிறைய சொல்லி
பார்த்துனீங்களா யூடியூப்? ஆ நெல்லடியோ கரவட்டியோ. வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்க வேற லெவலில் இருக்கிறீங்க. ஸ்ரீலங்கால ஒரு முன்னுதாரணம், ப்ராப்பர் என்டர்பிரனர். நிறைய பேருக்கு தொழில் வாய்ப்பு தொழில் வாய்ப்பை கொடுத்துருக்கிறீங்க.
ஓ இதுல வந்து எடுங்க, எங்களை பற்றி சொல்றதை நீங்க எடுங்க, சொல்லுங்க.
Proper entrepreneur. He make lot of people லைஃப்பை சேஞ்ச் பண்ணி இருக்கிறார். நிறைய பேருக்கு தொழில் வாய்ப்பு கொடுத்துருக்கிறார்.
Thank you so much.
இப்படியான தமிழாக்கள் நிறைய பேர் உருவாகும்.
ஒர்க் ஆப்பர்ச்சுனிட்டியில் அதுக்கு பாராட்டணும்.
இப்ப தான் தனியா உழைச்சிட்டு தான் தனியா உழைச்சிட்டு போயிடணும் என்ற ஒரு எண்ணம் இல்லாமல் தான் பெற்ற இன்பம் எங்களோட தமிழ் சமுதாயம் பெறணும் என்ற ஒரு முன்மாதிரியான ஆள்.
Yeah எங்களை மாதிரி நிறைய ஆட்கள் உருவாகணும்னு சொல்லி நம்ம தான். ஆ
இவர் எனக்கு உண்மையா தெரியும், இன்றைக்கு தான் மீட் பண்ணியிருக்கிறேன். Is very great. ஏன் இவர் அந்த இண்டஸ்ட்ரியல்ல, பில்டிங் இண்டஸ்ட்ரியல்ல நியூ நியூ புது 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 ஆட்களை உருவாக்கி இருக்கிறார். அதுதான் பெரிய ஒரு விஷயம்.
யா எங்கள்கிட்ட வேலை செய்த ஆட்களுக்கு நான் நிறைய கம்பெனி எல்லாம் போட்டு உருவாக்கிட்டேன்.
நிறைய thanks Anna.
அது கட்டாயம் வேணும்.
Thank you.
Thanks Anna, thank you உங்களோட கமெண்ட்ஸுக்கு. ரைட், வாங்க நாங்கள் பார்ப்போம் எல்லாம். அப்படி நிறைய எங்களோட சகோதரங்கள் எல்லாம் கொஞ்சம் நிறைய இருக்கணும். நாங்கள் ஸோ அடுத்தடுத்த காணொலியில் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோக்ராம் தொடங்குறதுக்கு முன்னம் நடந்து கொண்டிருக்க ஏற்பாடெல்லாம் இதில் நடந்து கொண்டிருக்கு. இந்தியாவில் வந்து எங்களோட British Tamil chamber of commerce so அவைண்ட இது இருக்குது. ஸோ அவையிட்ட என்ன உதவின்னு நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதில் வந்து இதே இந்த காணொலியில் போடுறோம்னு சொன்னால் ஸோ நீங்களும் எங்களோட தொழில் முயற்சியாளர்கள் கட்டாயம் வந்து நீங்கள் இப்படியான இதுகளில் பங்கு பெற்றணும். பங்கு பெற்று எங்களோட தொழில் வளத்தை, எங்களோட தொழில் பொருளாதாரத்தை பெருக்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம். இதன் மூலமாக நாங்கள் எங்களோட தாயகத்தில் வந்து நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கலாம். நாங்கள் எங்களோட பிரிட்டிஷ் தமிழ் கம்யூனிட்டிக்குள்ளே வந்து நிறைய வியாபாரங்களை செய்து எங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தி நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார கட்டமைப்பை உருவாக்கி அங்கே நாங்கள் வடிவாக எல்லாருமே சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கணும். நாங்கள் யாரையும் நம்பாமல் எங்களோட பொருளாதாரத்தையும் எங்களோட கல்வியை மட்டும் நம்பி நாங்கள் எங்களுடைய இருப்பை, எங்களுடைய கலை கலாச்சாரங்களை தப்ப வைக்கிறத தக்க வைக்கிறதுக்கான முழு முயற்சியை நீங்கள் எடுக்கணும். ஸோ நாங்கள் இப்படியான இப்படியான இதுகளில் நாங்கள் பங்கு பெற்றதன் மூலம் அப்படியான விஷயங்களை நாங்கள் ஊக்குவிக்கலாம். இது என் போல இருக்கிற இந்த சகோதரர்கள், தொழில் முயற்சியாளர்கள், தாயகத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் இந்த காணொலி சமர்ப்பணம். ஏனென்றால் இது நாங்கள் மட்டும் இல்லை, நாங்கள் மட்டும் வாழாமல் மற்றவையும் வாழ வச்சு வாழ்றதான் உலகத்தின் ஒரு உன்னத பண்பு. ஸோ அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு நான் தந்து கொண்டிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய எப்படியான விஷயங்கள் இப்படியெல்லாம் ஒழுங்கு வச்சு கொண்டிருக்கணும் பாருங்க. ஸோ இது அநேகமான ஆட்கள் எங்களுக்கு தெரியுது எல்லாருக்கும். நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் இங்கே வந்தவே எங்களுடைய ஹரிஞருங்க எல்லாருக்கும் தெரியுது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா விழாவுக்கான முன்னேற்பாடுகள். ஸோ இந்த விழா தொடங்கின உடனே உங்களுக்கான காணொலிகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இதில் இருந்து தந்து கொண்டிருப்போம், நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய ஆர்ட் ஆஃப் கலெக்ஷன் ஐயா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட் ஆஃப் கலெக்ஷன்லாம் வச்சிருக்கிறோம். அப்புறம் தமிழ் சொந்தங்கள்.
சுமியா கலெக்ஷன்.
வணக்கம் அக்கா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
இப்பதான் எல்லாம் செட்டப் பண்ணி கொண்டிருக்கோம்.
எல்லாம் நிறைய எல்லாம் பாருங்க, இப்படி எல்லாம் ஸ்டோல் எல்லாம் வச்சு ப்ரிப்பரேஷன் நடந்து கொண்டிருக்கேன்னு சொல்லி
எங்கள்கிட்ட லேடிஸ் குர்த்திஸும் ஜுவல்லரியும்.
வாங்க. நாங்கள் ப்ரோக்ராம் தொடங்கின அப்புறம் உங்களை எல்லாம் தனித்தனியாக இந்த ப்ரோக்ராம் எல்லாம் நடக்க போகிறது. இந்த வாட்டிங் செரிமனி, இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணுற எங்களை மாதிரியான தொழில் முயற்சியாளர்களுக்கான விருது வழங்குற விழா எல்லாம் இந்த இந்த ஸ்டேஜ் தான் செய்ய போகிறோம், செய்ய போயினோம். ஸோ அது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் வடிவாக பார்க்கலாம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் எங்களோட A P N solar green private limited இந்த சோலார் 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 வந்திருக்கிறோம். அதுக்கான முன்னேற்பாடுகள் எல்லாம் இப்போ நடந்து கொண்டிருக்கு. அதே தங்களோட சோலை வந்து டெக்கரேட் பண்ணி கொண்டிருக்கணும்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆல்ரெடி நாங்கள் வேட்ட இன்டர்வியூலாம் எடுத்து போட்டுனாங்க. இவன் ஒரு ஒரு எங்களுடைய ஒரு என்ன சொல்கிறோம், சகோதர நிறுவனம் மாதிரி, சகோதர நிறுவனம். ஸோ அது அதை ரெப்ரசன்டேட்டிவ் பண்ணுறதுக்கு ரெண்டு மூணு ஸ்டாஃப் இங்கே வந்திருக்கணும். ஸோ அதில் வந்து அவன் ஜெனரல் மேனேஜர் தீப்திகாவை இப்போ நாங்கள் இன்டர்வியூ பண்ண போகிறோம், அவன் சோலார் பேனல் ரெப்ரசன்டேட்டிவாக.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் தீபிகா, General Manager of Adrian Solar Green. இன்றைக்கி வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஹரோ லெஷர் சென்டரில் நிற்கிறோம். இன்றைக்கி British Tamil Chamber of Commerce வந்து London Tamil Market two thousand twenty four என்ற ஒரு பிஸ்னஸ் ஃபேர் வந்து இங்கே நடந்துட்டுருக்கு. இங்கே லண்டனில் இருக்கிற தமிழ் பிஸ்னஸ் எல்லாரையுமே வந்து ப்ரொமோட் பண்ணுற மாதிரி இந்த மார்க்கெட் வந்து நடந்துட்டுருக்குது. இங்கே எல்லாருமே நீங்கள் வந்து எங்களோட ஸ்டோல்ஸை பார்க்கணும். அண்ட் இங்கே இங்கே நிறைய ஸ்டோல்ஸில் வந்துட்டு நிறைய திங்ஸ் எல்லாம் வந்து செல் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் வாங்கி பார்க்கலாம். அண்ட் எங்களோட பிஸ்னஸ் பற்றி நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். நாங்கள் ஏட்ரியன் சோலர் க்ரீன் வந்து இந்த London Tamil Market two thousand twenty four இவெண்ட்டில் ஒரு சில்வர் ஸ்பான்சராக இருக்கிறதுல வந்து மிக பெருமை அடைகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து இன்றைக்கி எங்களை நாங்கள் இங்கே இருந்து எங்களோட சோலர் கம்பெனி லண்டனில் வந்து புதுசாக நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம் என்று சொல்கிறதுலையும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏட்ரியன் சோலர் க்ரீன் எல்டிடி, இது வந்து வென்லாக் ரோட்டில் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எங்களை எங்கள் ஸ்டோலுக்கு நாற்பது அண்ட் ஐம்பத்தேழு ஸ்டோல் நம்பர்ஸ், இதுக்கு விசிட் பண்ணி இன்றைக்கும் நாளைக்கும் நீங்கள் விசிட் பண்ணி எங்களோட சோலர் ப்ராடக்ட் சம்மந்தமாக நாலேஜை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ எல்லாருமே இங்கே வாங்க. Thank you.
Hari Engineers and Contractors, Puduthottam, Alvai South, Alvai.